பாரு, இதுதான் இந்த வெங்கிக்கல். இதே செராமிக்கு வர்றது தூய வெங்கிக்கல்னு சொல்கிற மாதிரி இதுதான் இந்த வெங்கிக்கல். ஐயா வந்து ஸ்டாலின், வறுமைக்கலை ஆசிரியர். இந்த இடத்துல நாங்கள் சித்தர் திருச்சி மாவட்டத்துக்கான சித்தர்குடல் ஆய்வு மையம், அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். பாருங்க, இவ்வளோ ஒரு மலை. ஆ காடு மலை ஏறி கடந்தவள் புரிந்த என்ன அப்படின்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. காடு மலை ஏறாமையே இயற்கை வசிப்படுத்துறது. அந்த காலத்தில் காடு மலையெல்லாம் போய் இயற்கை வசிப்படுத்துவாங்க. நாம் நீர் வசியம், காற்று வசியம், ஆகாய வசியம், இப்போ ஆரோக்கிய வசியம், இதெல்லாம் நம்ம கொண்டு வந்துடலாம். அப்புறம் பொருள் தானாக வந்துடும். இது நாளையும் கற்றுக்கிட்டிங்கன்னா மனுஷக்கிட்ட பொருள் வந்து பிறண்டு பாருங்கள். சேமல் தோண்டி பார்த்துருக்கான் பாருங்கள். ஆ ம் அவன் இதுக்கு பத்து கோடி செலவு பண்ணியிருப்பானுங்க. ம் எல்லை போட்டு கொடுத்துருக்கான் பாருங்கள். அரசு வந்து அளந்து கொடுத்து இதுக்குள்ளே பண்ணிக்கிறான்னு சொல்லியிருக்கும். ஆ அரசு.
அந்த கட்டடத்தை விட்டு விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாம், செங்கல் சூளையா?
ம்
ஆ நாம் இருந்த வீடு தோராயமாக எங்கே இருக்கும் ஐயா? ஆ ஆ ஆ தெரியுது. வீடு எங்கே தெரியுது?
அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ ஒரு வளர்த்தியா ஒன்று தெரியுது, வெள்ளையா?
ஆ இது பக்கம். ஆ ஆ அந்த கோயில் பக்கம் அங்கேருந்து தானே வந்தோம்.
ஆ அங்கேருந்து வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னு.
ஆ
அது நம்ம குடில் அற்புதமாக தெரியும்.
மரம் பூரா இருக்குது பார்த்தீங்களா?
ம் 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 நம்ம குடில் இப்போ தனியாக தனியாக ஒரு குடில் தெரியுது பாருங்கள்.
பச்சை பசேர்னு இருக்கு மரம்.
இதுதான் அந்த திருச்சிக்கான சித்தர் குடில்.
அது பக்கத்தில் இருக்க மரம் பூரா நம்மளுது.
ம் சுற்றி இருக்கிற மாதிரி நடுவில் சொட்டை இருக்கிறது பூரா பயிற்சி பண்ணுற இடம். சரியா? சொட்டையாக இருக்குது பாருங்கள், பயிற்சி பண்ணுற இடம். இங்கே மணப்பாறை, அப்புறம் கொஞ்சம் திண்டுக்கல் எல்லாம் பக்கம், வடமதுரை எல்லாம் பக்கம் பாருங்கள்.
ஆமாம், அவ்வளோதான்.
எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய எச்சங்கிறது எல்லாமே.
எல்லாம்.
இதுதான் இது போகுதுப்பா, ஊட்டி குன்னூர் வரைக்கும் போகுது. இது போகுது திருநெல்வேலி வரைக்கும் இது போகுது. சரியா? இப்போ ஏற்பட்ட இடத்த வச்சுட்டு ஆரோக்கியத்தை வீட்டுக்குள்ளேருந்து எப்படி தேர்வு பார்க்க முடியும்? ஆரோக்கியத்தை வந்து நீர்லேருந்தையோ காற்றுலேருந்தோ ஆகாயத்துலேருந்து எடுத்தாகணும். வெள்ளைக்காரன் தப்பு பண்ணிட்டான், நான் வந்து பண்ணிட்டு இருக்க முடியாது. மீண்டும் இந்த செத்தர் பூமியை சித்தர் பூமியை மாற்றணும். ஏற்கனவே சித்தர் பூமியாக இருந்தது, பின்னாடி ரெண்டாயிரம் ஆண்டுகளை விட்டு போச்சு. நல்ல வேளை வெங்கடேசங்கிற விஞ்ஞானி வந்து நீர் மருத்துவத்தை கற்றுக் கொடுத்தார். திருமூலர், பதஞ்சலி, டாக்டர் அர்னால்டு கிரேட்டு இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தன் உடம்பை சுருக்கி காட்டினார். கடுமையான நோய் இருந்தது, பத்து வகையான நோய் இருந்தது. மூட்டு வலி, முழங்கால் வலி, சக்கரை நோய், ஒபிசிட்டி எல்லாம் இருந்தது. சிஐடி, சிஓபிடி எல்லாம் அவருக்கு இருந்தது. அதெல்லாம் வந்து நூறு கிலோ எடையை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் அஞ்சு மாதத்தில் அறுபத்தி மூணு கிலோ எடையை வந்து மாற்றினார். மிகப்பெரிய விஞ்ஞானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஐம்பத்தொம்பது அறுபதில் வந்து கிண்டியில் கட்டடத்துறை கட்டட பொறியியல் சிவில் இன்ஜினியரிங் முடித்தார். அதுக்கப்புறம் லஞ்சம் வந்து மேலே விழுகுங்கிறதுக்காக வேலை வந்து விலகல் கடிதம் கொடுத்துட்டா கல்ஃப் வளைகுடா நாட்டுக்கு போய் பணம் சம்பாரித்து திருமணம் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் நிறைய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் தான் நீர் மருத்துவத்தை கண்டுபிடிக்கிறாரு, ஈர்ப்பு விசை மின்சாரத்தை கண்டுபிடிக்கிறாரு, குவாண்டம் ஃபிசிக்ஸ் பாயிண்ட்டு பாயிண்ட் ஒன்று அப்படிங்கிற நூறு மில்லி வோல்ட்டில் எலக்ட்ரிசிட்டி எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் குவாண்டம் டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு எம்எல் இருந்து ஒரு வோல்ட் மின்சாரம் எப்படி வரும்னு கண்டுபிடிச்சார். அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டேன். என் பொண்ணெல்லாம் செஞ்சு பார்த்துட்டாங்க. எதிர்காலத்தில் அதான் வரப்போகுது. இதெல்லாம் விஞ்ஞானிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆர்கே கோட்னாட் என்கிற என்பிஎல் விஞ்ஞானி புரிஞ்சுட்டார். அவர் செராமிக்கில் கொண்டு வந்துட்டார். நாங்கள் வந்து கம்பியில் தான் வச்சுருக்கோம். அடுத்து நாங்கள் செராமிக்கு போகிறோம். Sodium lithium sodium sodium மெக் sodium carbonate, அப்புறம் வந்து மெக்னீசியம் கார்பனேட்டு, அப்புறம் ஃபெரைட் என்று சொல்லக்கூடிய ரெட்டு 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 ஃபெரிக் பவுடர்னு சொல்லுவாங்க, மெட்டல் ஆக்சைடு, அயன் ஆக்சைடு, அதை பயன்படுத்தி எதிர்காலத்தில் செராமிக் வரப்போகுது. அது வந்து வாட்டர் ஏசியா ஃபியூல்னு வரப்போகுது. இப்போ ஹைட்ரஜன் ஏசியா ஃபியூல் வர மாதிரி வாட்டர் ஏசியா ஃபியூலாக வரும். இதெல்லாம் வரப்போகுது. அதுக்கு அதெல்லாம் வந்தாலும் கூட ஹெல்த் எங்கே இருக்குது? உலகத்தில் அறுவை சிகிச்சை இல்லாமல் மருத்துவம் பண்ணுறது சித்தர்கள் கொள்கை தான். நன்றி, வணக்கம்.